மீனவர்களுடைய வாழ்க்கை என்பது மிக மோசமான நிலையிலே இருக்கிறது.
Thank you. Thank you.
அருமையான ஒரு திரைப்பட பாடல் இருக்கிறது.
One line.
தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், தரை மேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறைவை கொடுத்தவர் அங்கே. அலைக்கடல் போல அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காயெறியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
Now you have expressed your sentiments. Now you have expressed your sentiment. Thank you. Shri K. Shri Swamiji.
மீனவர்களுடைய அருமையாக படம் பிடித்த பாடல் அந்த பாடல்.
Shri K. Shri Swamiji.
எங்களுடைய உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மிக சிறப்பாக இங்கே பேசினார். குறிப்பாக தூண்டில் வளைவை அக்கரைப்பேட்டையிலே,
Eswara Swami sir.
K. Shri Swamiji. K. Shri Swamiji. K. Shri Swamiji. Now your time.
நன்றி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.
ठीक है. You will get again opportunity.
கடல்
No. Your poem is very good. Everybody has given patient hearing. K. Ishwara Swamiji. Now your poem is over. <laughs> Let's complete. Please complete. Please complete. Just you complete your poem.
ஆகவே அந்த நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும்.
If any line is still
குறிப்பாக 170 போட் மீட்க வேண்டும்.
poem, only line of poem, only line of poem, only line of poem.
அதற்கு Tamil Nadu அரசு எங்களுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் 6 லட்சம் கொடுக்கிறார்கள். ஒன்றிய அரசு சின்ன படகுகளுக்கு 20 லட்சமும் பெரிய படகுக்கு 50 லட்சம் கொடுக்க வேண்டும்.
No, you will not allow for speech. Already you have given your speech.
கண்ணாடி இலைப்படகு இன்றைக்கு இலங்கை மீனவர்களால் அடித்துக் கொல்லப்படுகிறது.
Already you have given your speech. K. Ishwara Swamiji.
அதற்கு நிவாரணம் வேண்டும் என்று கேட்டு விரை செய்கிறேன்.
K. Ishwara Swamiji, now your time.
நன்றி, வணக்கம்.
Yes, thank you.
நன்றி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே. கடல் தொழில், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகத்துக்கான இந்த வருட மானிய கோரிக்கைகள் குறித்து இந்த சபையில் எனது கன்னியுரையை ஆற்றுவதற்கு கிடைத்த வாய்ப்பிற்கு மிகவும் நன்றி. உலக தமிழர்களுக்கெல்லாம் ஒப்பற்ற தலைவராக விளங்கி மறைந்தும் மறையாமலும் எங்கள் நெஞ்சங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழர் கலைஞரையா அவர்கள் துயில் கொள்ளும் இடம் நோக்கி வணங்கி, பேருந்து வசதி கூட இல்லாத கருப்புசாமி புதூர் எனும் குக்கிராமத்திலே பிறந்த எனக்கு தற்போது பறந்து விரிந்து இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் என்கின்ற மாபெரும் வாய்ப்பை வழங்கிய கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும் எங்களின் எதிர்காலம் மாண்புமிகு சின்னவர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.